உன் பேர் என்ன?
கிருஷி.
நீ உங்க உங்க அப்பாட்ட கேளு, எதுக்காக எனக்கு இந்த பேர் வச்சிங்க அப்படின்னு கேளுமா.
வீட்டில் போனோன்னே எனக்கு இந்த பேர்.
ஏன் வீட்டில் போனவுடனே இந்த பேர் வச்சிங்க?
எல்லாரையும் நீ பாதுகாக்கணும், காப்பாற்றணும், அதுக்காக இந்த பேர் உனக்காக வச்சிருக்கேன்.
தம்பியை மிலிட்ரியில் சேர்த்து விடுற ஐடியாவில் இருக்கீங்களா?
அதுக்கும் மேலே ஏம் பண்ணிட்டு இருக்கிறேன், பார்ப்போம்.
ஓ, பிரதமர் ஆக்கிடலான்னு பாக்கீங்களா? அதுக்கு நீ முதல்ல டீ கடை வைக்கணும், புரியுதா? இது எத்தனை, இது எத்தனை?
ஒன் செவன்.
என் விரல் அவ்வளவா வளைஞ்சிருக்கு, இவன் கண்டிப்பாக பிரதமர் ஆயிடுவான். இப்போ தம்பி வந்து ரொம்ப சூப்பராக பாடுவாங்க, உங்களுக்குலாம் தெரியுமா? இப்போ இப்போ பாடுவான் பாருங்களேன், இப்போ பாடுவான் பாருங்க. நீ பாட்டு பாடுற தம்பி, ஒரு பாட்டு பாடுற.
ஆச்சிலே காத்தியே கண்ணனோடு தான் நாட பாறை ஊத்திர பாறை படுத்திர
ஆஹா, ஆ
பாவை வாட
பாவடா என்னமோ சொல்கிறான், ஒன்றுமே புரியலையா? இருந்தாலும் கையை தட்டிருங்க. அருமை அருமை. வணக்கம்.
பிணம் போனது.
ஏ போதும்டா, பாட்டு போதும்டா, அதான் கை தட்டிட்டாங்களே எல்லாரும். வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேர் என்ன பாப்பா?
மேனிகா. மேனிகா.
என்ன வாங்கிட்ட கேட்டா அவன் சொல்றான்பா. தம்பி, இவங்க அப்பா பேர் என்னன்னு தெரியுமா?
சவுண்டத்தா.
ஏய், ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சு வச்சிருக்கியா நீ? இவன் ஒரு பிளான் பண்ணி தான் ஏன் வந்திருக்கா அன்னைக்கு. சரி, உங்க அம்மா பேரு?
கோயிலா.
கோவிந்தாவா? கோவிந்தா கோவிந்தா. ஏ
கோயிலம்மா.
கோகிலாவா? சரி, நம்ம chella kutties பார்த்துருக்கியா?
ஐ பார்த்தேன்.
ஆ, நல்லா இருக்கா?
நல்லா இல்லை.
நல்லா இல்லையா? இந்த அசிங்கம் நமக்கு தேவையா? சரி, உ உங்க அப்பா என்ன வேலை பார்க்குறாங்கம்மா?
ஆட்டோ வேலை.
ஆட்டோ ஓட்டுறாரா?
ஆமா.
ஏ தம்பி, ஆட்டோவுக்கு எத்தனை வீலு?
One two three four.
இவன் சேர் ஆட்டோவுக்கு போயிட்டான் போல இருக்க. ரயில் பார்த்துருக்கியா? ரயில் பார்த்துருக்கியா?
இப்போ ட்ரெயினில் தான் வந்தேன்.
ட்ரெயினில் தான் வந்தியா?
ஆமாம்.
ஆமாம். ட்ரெயினுக்கு எத்தனை சக்கரம் பாப்பா?
மூணு.
மூணா? அவங்க அப்பா ஆட்டோவை தான் ட்ரெயின் சொல்கிறாப்லையோ. இப்போ ஆட்டோவுக்கு பஞ்சர் ஆனால் என்ன பண்ணுவாங்க பாப்பா?
பம்பெடுத்துட்டு வந்து காட்டடிப்போம்.
காத்தடிப்போம்ல.
ஆமாம்.
ட்ரெயின் பஞ்சர் ஆகிட்டுனா என்ன பண்ணுவாங்க பாப்பா?
ட்ரெயின் பஞ்சர் ஆயிடுச்சுன்னா மறுபடியும் பம்ப் எடுத்துட்டு வந்து அடிப்பாங்க.
பழையபடி ட்ரெயினுக்குன்னு ஒரு பம்பு இருக்கே, அதை கொண்டு வந்து அடிப்பாங்க, அவ்வளோதான். கையை தட்டுங்க. சரி, அப்பா வந்து உங்கள் அம்மாவை எப்படிம்மா கூப்பிடுவாங்க?
உள்ள கொட்டை.
உருளை கொட்டையா?
சரி, உங்க அம்மா வந்து உங்க அப்பாவை எப்படி கூடுவாங்க?
நல்ல கதை.
நல்ல கட்டையா? இவர் வந்து ஏதாவது வேணும், ஏய் ஏ உருளைக்கட்டை சாப்பாடு எடுத்து வைடி அப்படின்னு. ஏய் இருடா நல்ல கட்டை நான் வர்றேன்டா அப்படின்னு. தம்பி வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். நான் சின்ன வயசுல இவனை மாதிரி தாங்க இருந்தேன். அப்படியே நாளாக நாளாக வேற சைஸ்ல பிதுங்கி கலர் கம்மியாகி போச்சு. உன் பேர் என்ன தம்பி?
கெஷ்வின் பாலு.
ஜெஸ்வின் பாலு. பேரெல்லாம் தமிழ்ல தான் இருக்கு, ஆனா முடியை மட்டும் கொரியா பிரதமர் மாதிரியே வெட்டிருக்காங்க. தம்பி உங்க அப்பா பேர் என்ன நினைச்சலாம்?
கெஷ் ராஜீவ் காந்தி.
என்னடா ப படக்குன்னு உங்க அப்பா பேரே மறந்துட்ட? கேசவ் அப்படின்னு சொல்லி ராஜீவ் காந்தியா? ஏ அவரும் ஒன்ன மாதிரியே முடி வெட்டிருக்காரடா. ரெண்டு பேரும் சொல்லி தான் வெட்டினீங்களா? ஆமா. எது எதுக்காக உங்களுக்கு ராஜீவ் காந்தின்னு பேர் வச்சாங்கன்னு உங்க அப்பாட்ட கேளுமா.
எதுக்குப்பா உன் பேர் ராஜீவ் காந்தின்னு வச்சாங்க?
எங்க தாத்தா வச்சுட்டாருமா.
ஏன் வச்சாருனே தெரியலையே, எங்க தாத்தா வச்சுட்டு விட்டாருன்னா. உங்க பாட்டி பேரு?
ராமாயி.
ஓ, இன்னும் ராமாயிலாம் இருக்காப்லையா? ராமாயி. இப்ப தம்பி எனக்கு ஒரு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது தம்பி. இப்போ உங்க அப்பாவுக்கு வந்து உங்க அம்மாவை கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கல்ல, இந்த கல்யாணம் எதுக்கு தம்பி பண்றாங்க?
ஏன்னா அப்பாவுக்கு அம்மாவை பிடிச்சிருக்கு.
அதாங்க மேட்ரு. பிடிக்காட்டா எப்படிவே கல்யாணம் பண்ணி வைக்க முடியும்? சரி, உனக்கு இந்த டீம்ல யாராவது பிடிச்சிருக்கா? கேட்குற காதுகளை சொல்லி ரகசியமா சொல்லி. வணக்கம். தம்பிக்கு வந்து உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கா? உங்களுக்கு தம்பியை பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்க. ஆனா ஒரு பதினெட்டு வருஷம் நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும், சரியா? சூப்பர் தம்பி. பாப்பாவுக்கும் நீ பிடிச்சிருக்கு, உனக்கு ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக பழகுங்க. பேர் என்ன பாப்பா?
அன்விதா.
அன்விதாவா?
ஆ,
யாருமா உங்க அப்பா? யாருமா? இதான் உங்க அப்பாவா? சரிம்மா, உனக்கு நிறைய முடி இருக்கு பாப்பா, ஆனா உங்க அப்பாவுக்கு முடி கம்மியா இருக்கு, என்ன காரணம்?
நான் முடி கொஞ்சோண்டு வெட்டிருந்தா எங்க அப்பா நிறைய வெட்டிடுவாரு.
ஆமா, நாங்கள் ரெண்டு பேரும் தான் கடைக்கு போனோம். ஆமா, நம்மளை லைட்டா கட் பண்ணிட்டாப்புல, எங்க அப்பாவை வச்சு வலிச்சு எடுத்துட்டான், அதனால அப்படி ஆகி போச்சு. என்னம்மா உங்க அப்பா அம்மா ரெண்டு பேர்ல யார் அதிகமா பொய் சொல்றதுமா?
அப்பா
இப்ப கடைசி என்ன பொய் சொன்னாரு?
கடைசியாவா?
உங்க அப்பா தான் பொய் சொல்லுவாருன்னு உங்க அம்மாவுக்கு சந்தோஷத்தை பாரு, பயங்கர ஹாப்பி. அப்பா மாட்டி விட்டாடா சாமி, நம்ம தப்பிச்சுட்டோம்டா. என்ன உங்க அப்பா அப்படி அப்படி என்ன என்ன பாப்பா பொய் சொல்றாரு?
மாத்திரை போட்டுக்கல, ஆனா மாத்திரை போட்டுட்டேன்னு சொன்னாரு.
எதுக்குமா மாத்திரை போடுறாரு?
அந்த பேபிக்கு
வந்துருச்சா? என்னைக்கு கல்யாணத்தை கட்டுறமோ அன்னைக்கே பிபி வந்துருது ஐயா. கூட அம்மா என்னெல்லாம் போய் சொல்றாங்க?
சாம்பார் சாம்பார் வைக்காம சாம்பார் இருக்குன்னு சொல்றது.
ஆமா, சாம்பார் வச்சியான்னு கேட்டா முந்தா நாள் வச்ச சாம்பார் இருக்கு, அதையே என்னைக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்றது. உங்க உங்க அப்பா உங்க அம்மாவை என்னைக்கா திட்டிருக்காங்களா?
ம்.
இல்லை.
வேற
அப்படி அப்படி பார்த்தா தெரியலையேம்மா, அவரை பார்த்தா திட்டுற ஆள் மாதிரி தெரியலையே பாப்பா.
வீட்டில் தான் செட்டி இருக்காரு. ஏன்னா நான் அதிகமா கூட்டனால,
அதிகமா உப்பு போட்டதுனாலயா? அன்னைக்கு ஒரு நாள் ஒரு நம்ம தலைவன் கையை காலெல்லாம் கழுவிட்டு வந்து அப்படியே சாப்பாடு எடுத்து வச்சு குழம்பு ஊற்றிருக்காங்க. ஒரு உருண்டை பிசைஞ்சு வாயில வச்சோன்னா தூ அப்படின்னு துப்பியிருக்காரு. ஏண்டி ஏண்டி இவ்வளோ உப்பு போட்ட அப்படி கேட்டாங்களா? அதுக்கு உங்க அம்மா என்ன சொன்னாங்கம்மா?
சும்மா தான் சொன்னாங்க.
நேரம் போகலைங்க, அதனால தான் கொஞ்சம் உப்பு அள்ளி அதிகமாக போட்டேன். என்னடா சிரிப்பு? உங்க அப்பா அம்மா சண்டை போட்டா உனக்கு இவ்வளோ சிரிப்பா? அவன் இந்த இந்த மாதிரி சிரிக்கணும்னு சொல்லி நீ யாருக்கிட்ட கத்துக்கிட்ட?
அம்மா கிட்ட.
ஏன் ஆமா, உன்ன மாதிரியே தான் சிரிக்கிறாப்புல. உனக்கு பிடிச்ச ஹீரோ யாரு?
சூர்யா.
சூர்யா அழகா இருக்காரா உங்க அப்பா அழகா இருக்காரமா?
சூர்யா.
உங்க உங்க அம்மாட்ட கேளு, சூர்யா அழகா இருக்காரா நம்ம அப்பா அழகா இருக்காரான்னு கேளுமா.
அம்மா, சூர்யா அழகா இருக்கிறா, அப்பா அழகா இருக்கிறா?
ஆ,
யாடுபட்டு சூர்யா தானே?
டேய், என்னடா குடும்பமா சேர்ந்த அந்த ஆளுக்கு ஏதாவது சதி பண்றீங்க சார்? நீங்க டெபாசிட் கூட வாங்க முடியாது போல இருக்கு சார். உனக்கு பிடிச்ச ஹீரோயின் யாருமா?
நயன்தாரா.
நயன்தாரா. நயன்தாரா அழகா இருக்காங்களா உங்க அம்மா அழகா இருக்காங்களான்னு கேளு.
அப்பா, நயன்தாரா அழகா இருக்காளா, அம்மா அழகா இருக்காளா?
குடும்பமே உண்மையை தான் பேசுவோம். நயன்தாரா தான்.
வணக்கம். எப்படி கை தட்டுங்க, கை தட்டுங்க. உங்க பேர் என்ன?
தனுஷா.
தனுஷா. இப்போ இப்போ வந்து உனக்கு பிடிச்ச ஹீரோ யார் பாப்பா?
அப்பா.
பிடிச்ச ஹீரோவே அப்பாவா? கை தட்டுங்க, கை தட்டுங்க. சினிமாவில் உனக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்கிறேன்.
சினிமால விஜய்.
விஜய். விஜய் அழகா இருக்காரா உங்க அப்பா அழகா இருக்காரா?
அப்பா.
இப்போ இப்போ உங்க அம்மாட்ட கேளு, விஜய் அழகா இருக்காரா இல்ல அப்பா அழகா இருக்காரான்னு கேளுமா.
அம்மா, விஜய் அழகா இருக்காரா, அப்பா அழகா இருக்காரா?
கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம பேசுறீங்களே. விஜய் சார் விஜய் சார் வந்து நல்லா டான்ஸ் ஆடுவாரா இல்ல உங்க அப்பா நல்லா டான்ஸ் ஆடுவாரா?
அப்பா.
வாங்கண்ணே ஒரு டான்ஸ் ஆடுங்க. ஆ, இப்போ விஜயை விட அழகாக இருக்கக்கூடிய திரு செல்வராஜ் அவர்கள் நமக்காக ஒரு நடனம் ஆடி நம்மை மகிழ்விக்க இருக்கிறார். வாங்க அக்கா, நீங்களும் வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு டான்ஸ் ஆடுங்க வாங்க. குடும்ப ஆட்டம் இப்போ பாருங்க, ஆட்டத்தை பாருங்க. போடுங்க மாட்டேன்.
விஜயை விட உங்க அப்பா ரொம்ப சூப்பரா ஆடுறாருமா. அதுவும் ஒரு ஸ்டெப்பு போட்டார் பாரு, பாடியே இறக்கி அடிச்சார் பாரு. ஆனா தயவு செய்து இந்த நிகழ்ச்சியை விஜய் சார் பார்க்காம பார்த்துக்கிடுங்க. நம்ம செல்வராஜனை வந்து எழிலரசி அக்கா வந்து எதுக்காக கல்யாணம் பண்ணாருமா?
அது சும்மா தான்.
சும்மாவா?
ஆ,
வீட்டுல சும்மாவே உட்காந்துருந்துருக்காப்ல. சரி அப்ப பேசாம ஒரு கல்யாணத்தை பண்ணு அப்படின்னு சொல்லி கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. என்ன உங்க அம்மாட்ட கேளுமா, எதுக்காக அப்பா உங்களை கல்யாணம் பண்ணாருன்னு கேளு.
அம்மா எதுக்காங்க உங்களை அப்பா கல்யாணம் பண்ணாங்க?
ஆச்சி கெட்டிக்கோன்னு சொன்னாங்க, கெட்டிக்கிட்டேன்.
இல்லைன்னா நீங்க கட்டியிருக்க மாட்டீங்களா?
ஆ இல்லை இல்லை,
விஜய் மாதிரி ஒரு மாப்பிள்ளைய பார்த்துருப்பீங்க.
அப்படி இல்லை, அம்மா அப்பா என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கணும்.
உங்க அக்கா பேர் என்ன?
அபிஷா.
அபிஷா. உங்க அண்ணன் பேரு?
யோகேஷ்.
யோகேஷா?
பெரிய லோக்கல் மாதிரி அவங்க நினைப்பானா.
பெரிய லோக்கல் மாதிரி அவனுக்கு நினைப்பா? ஏண்டா பெரிய லோக்கலா நீ?
இல்ல, அவ சும்மா சொல்றா.
ஆ உங்க அம்மாட்ட கேள, இந்த சுத்தி போடுறாங்க சுத்தி போடுறாங்கன்னு சொல்றாங்களா, எதுக்கு சுத்துறாங்க அப்படின்னு மட்டும் கேள.
அம்மா சுத்தி வராங்க சுத்தி வராங்க சொல்றாங்களே, எதுக்கு சுத்துறாங்க?
பாப்பா அழகா இருக்கா, அழகா பேசுறான்னு திஷ்டி பட்டுறக்கூடாதுன்னு சுத்தி போட.
என்ன வச்சு சுத்தி போடுவாங்கன்னு கேளு.
எதை வச்சு சுத்தி பண்ணுவாங்க? தேங்காய் வச்சு, தர்பூசணியை வச்சு.
ஆ ஏங்க தர்பூசணியா சுத்தி போடுறீங்க உங்க வீட்டுல? தர்பூசணியா ஜூஸ் போட்டு குடிக்கணுமா? நீங்க பாட்டுல சுத்தி நடு ரோட்ல கொண்டு உடைச்சிட்டு வரியா? ஓ, பூசணிக்காவை தான் தர்பூசணிங்களா? ஏய், சேட்டை பண்ணா பூச்சாண்டிட்ட பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படிலாம் சொல்றாங்கல்ல. பூச்சாண்டினா எப்படிமா இருப்பான்?
பூச்சாண்டினா திருந்த மாதிரி இருப்பான்.
திருடை மாதிரி இருப்பானா? திருடன் எப்படி இருப்பான்?
திருடனுக்கு இங்க ஒரு மச்சம் இருக்கும், மீசை பெருசா இருக்கும்.
தமிழ் சினிமா இந்த அளவுக்கு சின்ன குழந்தைகளுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. உங்க அம்மா என்ன வேலை பார்க்குறாங்கம்மா?
இந்த சமையல் பண்ணி தருவாங்க, அப்புறம் படிக்க சொல்லி தருவாங்க, அப்புறம் வீட்டு பெருப்புவாங்க, ம் அப்புறம் அடிப்பாங்க.
ஆ சரி. ஆ அப்புறம் வீட்டை பெருக்குவாங்களோ? ஆ அப்புறம் கடைசியாக குனியை வச்சு குத்து குத்துன்னு குத்துறது. என்ன சேட்டை பண்ணுவ நீ?
நான் எப்ப மாதிரி அம்மா பேசிக்கிட்டு இருக்க முடியாது, ஸ்நாக்ஸ் டப்பா எடுத்து தரு தருவேன்.
ஆ
அப்போ டார்ச்சர் பண்ண முடியாது, அம்மா என்ன அடிச்சுட்டு தருவாங்க ஸ்நாக்ஸ்.
ஆமாம், அதான் அம்மா பே ஒரு பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் ஏக்கா போன வாரம் இப்படித்தான் ஆச்சி பார்த்தீங்களா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது ஏம்மா ஸ்நாக்ஸ் கொடுமா அப்படின்னா பொலேன்னு ஒன்று வைக்கிறது. உங்க அப்பா செல்வராஜன் என்னைக்காவது அடி வாங்கியிருக்காரா அம்மா கிட்ட?
செல்வராட்சி எப்பவும் சீவால அடி வாங்குவாங்க.
சீப்பாலையா?
எங்களுக்கும் அடே அடிதான் சீப்படி.
எங்களுக்கு என்ன அடி விழுதோ அதே அடிதான் அங்க செல்வராஜனுக்கு விழுது.
அதில் எங்கள் அம்மா பாகுபாடு பார்க்கறதே கிடையாது. சீப்பை வச்சு நங்கு நங்கு நங்குன்னு மண்டையிலே போடுறது. என்னம்மா?
மண்டையில இல்ல, முதுகுல, கையில.
ஆ, கையில் போடுறாங்களோ? சரி, இப்போ நீங்கள் சின்ன பிள்ளைங்க, உங்கள் அம்மாட்ட அடி வாங்கிட்டு அமைதியாக போயிடுவீங்க.
ம்
உங்கள் அப்பாவை அடிக்கும் போது உங்கள் அப்பா பார்த்துக்கிட்டே இருக்காரு.
இல்ல, அப்பா அடிக்க முடியாத, அம்மாவா அப்பா மிதிப்பாங்க.
ஆ ஆ அடிச்சானா திருப்பி விட்டு ஓங்கி ஒரு மிதி தான். நேரே ஆறு மணி நேரம் பஸ் ஸ்டாண்டில் போய் போத்துன்னு குப்புற கிடக்க வண்டி. ரைட், பாப்பா ஒரு வாட்டி கை தட்டி இருக்கேன், கை தட்டி இருக்கேன். அருமை. உன்னைய பார்த்த உடனே எனக்கு வந்து முருகரும் ஔவையாரும் தான் ஞாபகத்துக்கு வராங்கம்மா. ஆ நட்சத்திரா, உங்க அப்பா பேர் என்னம்மா?
நட்சத்திரா.
நட்சத்திராவா? அம்மா பேரு?
நட்சத்திரா.
உங்க அக்கா பேரு?
நவீனாக்கா.
நவீனா அக்காவா? சரி, இப்போ நம்ம எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்கு நம்ம நட்சத்திரா வந்து ஒரு அழகான பாட்டு ஒன்று பாட போறாப்புல.
வெடல புள்ள நேசத்துக்கு, வெத புள்ள பாசத்துக்கு, அழகர் மல்ல காற்றுவன் தூது சொல்லாதோ.
ஆ
யூடியூப் சேனலா வச்சிருக்கீங்க?
ஹலோ, யூடியூப் சேனல் ஏதாவது வச்சிருக்கீங்களா? நான் வேணா அங்கே வந்து பாடட்டுமான்னு கேட்காப்புல. இந்த பாருங்க, மூணு வயசு பிள்ளைக்கெல்லாம் யூடியூப் சேனல் இருக்கு, தெரிஞ்சு போச்சு. ம்,
ஐயோ, கீழே போட்டா. ஏன்டா அடிக்கடி இப்படி போட்டுட்டு இருக்க?
ஏண்டா போட்டுட்டு இருக்க? சொல்றா, பதில் சொல்றா, பதில் சொல்றா. நட்சத்திரம் இந்த கண்ணாடி போடுமா, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஏய், ஔவையார் என்னைக்கா கண்ணாடி போட்டு பார்த்துருக்கீங்களா? இப்போ பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம பாலு பாலு, ஏய் பயங்கர ஸ்டைலா இருக்கானையா தம்பி. இது எத்தனை?
அண்ணு
ஒன்னா. நல்லா வருவடா. சரிப்பா. நட்சத்திரா, உங்க அம்மா பேர் மட்டும் என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கும்போதே காரி மூஞ்சில துப்பிட்டேன். தும்மல் வந்தா சொல்லு, நான் வேணா ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போயிடுறேன். என்ன இப்போ தும்மல் ஏன் வருதுங்கிறத நட்சத்திரா அவ வாயால சொல்லுவ பாருங்களேன்.
சளி பூச்சிக்கனால.
சளி பிடிச்சா தும்மல் வருமியா? ஆமா, இப்போ வந்து நீங்க தும்முன உடனே உங்களுக்கு இப்போ என்னன்னு சொல்லுவாங்க தெரியுமா?
கொரோனா.
கொரோனா. ஆடா பாவியா, உலகத்தையே கெடுத்து குட்டிச்சோறாக்கி விட்டாங்களேயா. என்ன இப்போ உங்க அம்மா உன் மேல ஒரு கம்ப்ளைண்ட் சொல்றாங்க பாப்பா, என்னன்னு கேப்பமா? ஆ கேப்பமா?
தலைக்கு குளிக்க வேண்டாம்னு சொல்றான் அண்ணாச்சி.
தலைக்கு
உடம்புக்கு குளிக்கலாம், ஆனா தலைக்கு ஷாம்பு போட்டு வேண்டாம்.
நட்சத்திரா, அது என்னம்மா என்ன தலைக்கு குளிச்சா வந்து நீ உனக்கு பிடிக்காதுன்னு சொல்றாங்க? ஆ
அம்மா எனக்கு பிடிக்காது.
அப்படியா?
ஆமா.
என்ன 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 நட்சத்திரா? ஆ என்னடா என்ன?
வாடா.
ஏய், ஆளை பார்த்து இடப்படாத சொல்லிவிட்டேன்.